தாயாலதான் வந்தேன், இங்கு பாட்டாலதான் வளர்ந்தேன், யாரையும் நம்பி இங்கு வல்லே சின்ன தம்பி.
நம்ம சேனலை பார்க்கறதுக்கும் வணக்கம் நண்பர்களே, இளைய திலகம் பிரபு சாருடைய அறுபத்தி ஏழாவது பிறந்த நாள் இன்று. அதுக்காக சிறப்பு வீடியோ ஒன்றை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னே நான் என்னுடைய சார்பிலையும் நம்மளுடைய ஒன்லி sivajiganesan சேனல் சார்பிலையும் பிரபு சாருக்கு பிறந்தநாள் வாழ்த்தை தெரிவிச்சுக்கிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு தமிழ் சினிமா பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய கலைஞர்கள் எல்லாத்தையுமே பார்த்துருக்குது. ஆனால் அதில் ஒரு சில கலைஞர்கள் மட்டும்தான் தமிழ் சினிமாவை வளர்த்து விட்டுருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படி தமிழ் சினிமாவுடைய அடையாளமாக இன்னைக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு நடிகர் தான் நம்மளுடைய நடிகர் திலகம் சிவாஜி சார். எத்தனை வெற்றி பெற்ற கலைஞர்களுடைய வாரிசுகள் அடுத்தடுத்து தமிழ் சினிமாக்குள்ள நுழைஞ்சாலுமே ஒரு சில வாரிசுகள் மட்டும்தான் அந்த ஒரு வளர்ச்சியை அவங்க வந்து மெருகேற்றிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு கலைஞன் தான் நம்மளுடைய இளைய திலகம் பிரபு சார். மிகப்பெரிய ஒரு நடிகருக்கு மகனாக பிறந்தவர். சினிமாவுக்குள்ள தனக்கு நடிக்கணும்னு ஆசைப்பட்டு நுழைஞ்ச ஒருத்தர். சங்கிலி அப்படின்னு சொல்லக்கூடிய திரைப்படத்து மூலமாக தமிழ் சினிமாவில் தன்னுடைய தந்தை கூட நுழைஞ்சார். நுழையக்கூடிய வாய்ப்பு வேணால் எளிதாக கிடைச்சிருக்கலாம். ஆனால் தமிழ் சினிமாவில் தனக்குன்னு ஒரு இடத்தை தக்க வைக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்பவே சிரமமான ஒரு விஷயம். சரியான திறமை இருந்தால் மட்டும்தான் தமிழ் ரசிகர்கள் அவங்களை ஏற்றுக்கொள்வாங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் தூக்கி எறிஞ்சிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அந்த வரிசையில் தன்னுடைய திறமையால் தனக்கென மிகப்பெரிய ரசிகர் கூட்டத்தையே உருவாக்கியவர் தான் நம்முடைய பிரபு சார். இயக்குனர் பி வாசு இயக்கிய சின்னத்தம்பி அப்படின்னு சொல்லக்கூடிய படம் நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அந்த ஒரு படத்தில் பிரபு சாருடைய நடிப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே வந்து தெரியும். அந்த படத்தில் பிரபு சாருடைய நடிப்பை பார்த்து வீட்டில் இருக்கக்கூடிய தாய்மார்கள் எல்லாருமே பிரபு சாரை தன்னுடைய மகனாக பார்த்தாங்கன்னா பாருங்கள், அந்த அளவுக்கு நடிப்பு வந்து வெளிப்படுத்தியிருப்பார்.
சொன்னா எடுப்பேனே படிப்பேனே குயில் மாதிரி.
எந்த ஒரு நடிகருக்குமே கதாநாயகன் அப்படின்னு சொல்லக்கூடிய தகுதி வந்து அந்த அளவுக்கு எளிதில் கிடைச்சிடாது. அதே சமயம் அப்படி கிடைச்சாலுமே அதை யாருமே தக்க வைப்பதும் கிடையாது. ஆனால் அந்த இடத்துல தான் பிரபு சார் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருப்பார். தான் ஒரு பெரிய நடிகருடைய மகனாக இருந்தாலுமே அந்த ஒரு அகந்தையை மட்டும் எப்போதுமே அவர் வந்து சக மனிதர்கள்ட்ட காட்டியதே இல்லை அப்படின்னு சொல்லி சினிமா வட்டாரங்கள் எல்லாருமே சொன்னது உண்டு. சிரிச்ச முகத்தோடு எப்போதுமே எல்லாத்துட்டையுமே எளிமையாக தான் பிரபு சார் பழகுவாராம். முன்னர் காலகட்டங்களில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நடிகர் இருக்கார் அப்படின்னா அவரை இன்னொரு நடிகர் கூட கம்பேர் பண்ணி பார்க்குது, அப்படி இல்லைன்னா இன்னொரு நடிகர் கூட போட்டியை வச்சு பார்க்குறது அப்படிங்கிறது நடக்கும். இது வந்து சகஜமான ஒரு விஷயம் தான், அது இன்றைக்குமே நடக்குது. ஆனால் அந்த ஒரு இடத்துல பிரபு சார் கொஞ்சம் வித்தியாசமான ஒருத்தர். தன்னுடைய சினிமா கரியரில் தான் கூட போட்டியை பயணிக்கக்கூடிய எல்லா நடிகர்கள் கூட சேர்ந்தும் இணைந்து பணியாற்றிடுவாராம். எடுத்துக்கிட்டால் சொல்லப்போனால் ரஜினிகாந்த், கமல்ஹாசன், கார்த்திக், சத்யராஜ், விஜயகாந்த் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கூடையுமே இணைந்து பிரபு சார் பணியாற்றிருக்காரு. அதுலேயும் அவர் உச்சத்தில் இருந்த அந்த ஒரு காலகட்டத்தில் அப்படின்னா யோசிச்சு பாருங்க, அது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படிங்கிறது. சின்ன தம்பி பெரிய தம்பி திரைப்படத்தில் சத்யராஜ் கூட இணைந்து பிரபு சார் நடிச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் குரு சிஷ்யன், வெற்றி விழா, அக்னி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி சக நடிகர்கள் கூட நடித்த திரைப்படங்கள் நம்ம சொல்லணும் அப்படின்னா நிறைய படங்களை எக்ஸாம்பிளுக்கு நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இதில் இந்த ஒரு முக்கியமான விஷயத்தை கேளுங்க. தனக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை கூட தனக்கு செட் ஆகலை அப்படின்னா அது அடுத்த நடிகர்களுக்கு பிரபு சார் மாற்றி கொடுத்துருவாராம். ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து அந்த காலகட்டத்தில் பிரபு சாருக்கு அடுத்து தான் மற்ற நடிகர்களும் பண்ணதுக்கு ஆரம்பித்தாங்க. பிரபு சார் மற்ற நடிகர்கள் கூட சேர்ந்து காம்போவாக நடித்த எல்லா படங்களுமே வெற்றி படங்கள் தான். அது மட்டும் இல்லாமல் அப்பத்திலிருந்து இப்போ வரைக்கும் இருக்கக்கூடிய, அதாவது இன்னைக்கு நியூ ஜென்ரேஷனில் இருக்கக்கூடிய நடிகர்கள் கூட சேர்ந்து எல்லா படங்களையுமே பிரபு சார் நடிச்சிருக்காரு. அதாவது முக்கியமான துணை நடிகர் கதாபாத்திரத்தில் தான் பிரபு சார் நடிச்சிருப்பாரு. இந்த ஒரு நேரத்தில் பிரபு சாரை பற்றி ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை நான் உங்கள்கிட்ட சொல்ல போறேன், கேளுங்க. ஸோ பிரபு சாருடைய முதல் திரைப்படம் சங்கிலி நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். அந்த ஒரு படத்தில் வந்து சிவாஜி சார் கூட இணைந்து தான் பிரபு சாருமே நடிச்சிருக்காரு. அப்போ பிரபு சாருடைய ஃபர்ஸ்ட் நாள் ஷூட்டிங், முதல் நாள் படப்பிடிப்பு. அப்போ பிரபு சார் கிளம்பிட்டு இருந்திருக்காரு. சிவாஜி சாரும் பிரபு சாரும் ஒன்றா தான் போகிறதுக்காக பிளான் பண்ணியிருக்காங்க. அதனால் பிளான் பண்ணி ஒன்றா கிளம்பிட்டு இருக்கும்போது கொஞ்ச நேரமாக பிரபு சார் ஆளவே வந்து காணுமா. என்ன அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டே இருக்கும்போது சிவாஜி சார் ரொம்ப வந்து தேடிட்டே இருந்திருக்காரு. எங்கே போனால் இன்றைக்கி வர ஷூட்டிங் இருக்குது, ஆளை காணுமே அப்படின்னு சொல்லி தேடிட்டே இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு எங்கேயோ போயிட்டு பிரபு சார் வந்திருக்காரு. பிரபு சார் வந்ததுமே சிவாஜி சார் கோபத்தோட கேட்டிருக்காரு, இன்னைக்கு ஷூட்டிங் இருக்கு, ஏன் எங்கே போனால் இவ்வளோ நேரம் கழிச்சு வர அப்படின்னு சொல்லி சிவாஜி சார் வந்து கேட்டிருக்காரு. நான் இன்னைக்கு முத முதல்ல நடிக்க போகிறேன், ஸோ அதனால பெரியப்பாட்ட போய் ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி போனேன் அப்படின்னு சொல்லி பிரபு சார் சொல்லியிருக்காரு. அவர் பெரியப்பான்னு சொன்னது வேற யாரும் இல்லை, அன்னைக்கு முதல்வராக இருந்த எம்ஜிஆர் தான். ஸோ எம்ஜிஆர் அவர்களுடைய குடும்பத்துக்கும் சிவாஜி சாருடைய குடும்பத்துக்கும் நட்புறவு இருந்தது அப்படிங்கிறது ரசிகர்களாக நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும். சரி, ஓகே, நடிகர் திலகம் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டத்தை பெற்ற சிவாஜி சாருக்கு மகனாக பிறந்து அவருடைய பெயரை சரியான முறையில் அடுத்த நிலைக்கு கொண்டு சென்றது பிரபு சார் தான் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது வந்து மிகையாகாது. அப்படிப்பட்ட பிரபு சார் இன்னைக்கு அறுபத்தி ஏழாவது பிறந்த நாளை வந்து கொண்டாடுறாரு. மீண்டும் ஒரு முறை பிரபு சாருக்கு நான் என்னுடைய சார்பிலையும் நம்மளுடைய ஒன்லி sivajiganesan சேனல் சார்பிலையும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நீங்களும் பிரபு சாருக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் பிரபு சாருக்கு வாழ்த்துக்களை சொல்லிட்டு போங்க. இந்த ஒரு வீடியோவை பிரபு சாரும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து ரொம்ப ஆசைப்படுறேன். ஸோ அதனால் இந்த ஒரு வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் பிரபு சார்கிட்ட பேசக்கூடிய ஒருத்தராக இருந்தீங்க அப்படின்னா இந்த ஒரு வீடியோவை பிரபு சாருக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.